மார்பில் உண்டு பஞ்சனை, மடிகள் ரெண்டும் தலையணை,
மடிகள் ரெண்டும் தலையணை.
நீரில் நெருப்பின் வேதனை, அணைத்துக் கொண்டேன் தலைவனை,
அணைத்து கொண்டேன் தலைவனை.
இதயம் மாறியதோ.
எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருடையதாகிறது. மற்றொரு நாள் அது வேறொருடையதாகும். இந்த மாற்றம் உலக நியதியாகும். இதுவே உலக நியதியும் எனது படைப்பின் சாராம்சமாகும். நான் என்ன செய்யறேன்னு எனக்கே புரியல. இப்ப புதுசா ஒரு காதல் எனக்குள்ள முளைச்சிருக்கு. இது சரியா தப்பா? காதல் ஒரு தடவை தான் வரும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இப்ப எனக்கு வந்திருக்கிற இந்த உணர்வுக்கு என்ன பேரு, என்ன அர்த்தம்? வாழ்க்கையை தீர்மானிக்கிறது மனசா சூழ்நிலையா? புது காதலன், புது காதல், புது வாழ்க்கை, புது புது ஆசைகள். மனசு வாழத்தான் சொல்லுதே, ஆனா ஏதோ ஒண்ணு தடுக்குதே. அது எது?
கதாநாயகன் கதாநாயகியை தேடி காட்டுக்குள் போனான். இங்கே பாருங்க, சத்தம் போட்டு படிக்கக்கூடாது, மனசுக்குள்ளேயே படிக்கணும். அப்போ தான் மனசில் தங்கும். படிங்க.
சார்,
ம், என்னம்மா, என்ன விஷயம்?
ரொம்ப போர் அடிக்குது, ஏதாவது கதை புக் இருந்தா கொடுங்க.
கதை புக்கா? ம் ம் ம். கதை புஸ்தகமெல்லாம் படிக்கக்கூடாது. இந்த புஸ்தகத்தை படி, மனசுக்கு அமைதி ஏற்படும்.
Thank you sir.
ம் ம் ஆ நம்ம பொழப்பா பார்ப்போம்.
பேசாதடா. ஏ அங்கே போய் என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை.
என்ன
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
திருட போகாம என்ன பண்ணிருந்த? வயசாயிடுச்சுல்ல, சும்மா உட்காந்துருக்க வேண்டியதானே வீட்டில்.
ஆ,
காலை ஒடிச்சு போடுவேன் நான்.
நான் கூட இருக்கும்போது நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க?
போட்டேனா பேசாதடா, பேசாத, வாயை திறக்காதடா.
ஆமாம் அண்ணாச்சி,
வயசாயிடுச்சுன்னு பார்க்குறேன், எல்லாம் கொன்றுவேன் நான்.
ஆ என்கிட்ட விட்டீங்கல்ல, நிம்மதியாக இருங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
என்ன தர தர இழுத்துட்டு போகணுமா? லாடாடி கேள்விப்பட்டிருக்கியா?
வணக்கம் சார்.
வாங்கின செத்து போவ.
போனக்கார என்னாச்சுப்பா?
சார், நான் விசாரித்த வரைக்கும் அந்த மில்லு ஓனருக்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தமே இல்லை சார்.
பேசாத பேசாத சொன்னாங்கிறேன், இழுத்து பேசுற
அந்த 4 பசங்களுமே லவ் பண்ணியிருக்காங்க.
சரி சரி சரி, ஊமை குசும் பார்த்தா ஊமை குசும் போல. பேசாரன்னு சொல்கிறாள. ஏய் பேசாரா, போடா, போய் அங்கே உட்காரா. பொட்டிக்கு முடி தட்டி போடும். போ
ம் சரி ஓகே. நீ ஏன் ஃபீல் பண்ணுற? விசாரிக்க தானே போன.
போ குத்துனா குத்தவா? ஆ காலி பண்ணுவா, ஆளை காலி பண்ணுவா. ஆ ஷர்ட்ஸில் என்ன இருக்கு?
சரி, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு,
பையில என்ன? பையில என்ன? அந்த பையில என்ன என்ன வச்சிருக்க? எங்கடா திருடினதெல்லாம்? திருடினதெல்லாம் எங்கடா வச்சிருக்க? ஏய் திருடினதெல்லாம் எங்கடா
அவங்க கதையை கேட்டு நீயே அழுகுற, பாவம் எனக்கே கஷ்டமாக இருக்கியா?
சொல்லு எங்க?
சரி ரைட்டு, அப்போ இங்கே தான் இருக்காங்க. இவங்க 4 பேரை இமீடியட்டாக பிடிச்சாகணும்.
ஏய் என்ன
அதுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் செய்.
போ
ஓகேயா?
Okay sir.
ம்
கூப்பிட்றா கூப்பிட்றா, உன் கூட கூட்டாளி இல்லாரா? கூட்டாளி இல்லாரா? கூப்பிட்றா கூப்பிட்றா, கூட்டாளி இல்லை.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஆ
ஆமாம் சார். சரி சார், நெருங்கிட்டோம் சார், சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோம். ஓகே, இதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியாது சார். ஃபோனை கட் பண்ணுங்க சார்.
பேசிட்டு இல்லை கொதவ கடிச்சு போடுவேன், வச்சுக்க, புரியுதா?
சார் ஃபோனை கட் பண்ணுங்க. போ வரோம்.
உட்காரோம்.
ஏய் போங்கடா, இதே வேலையாக போச்சு உங்களுக்கு. உங்களெல்லாம்.